வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாவே புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா adt முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப வரக்கூடிய தாளடிகளுக்கு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த adt முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகம். இது பாத்தீங்கன்னா ஆடுதுறை முப்பத்தி ஏழுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பெரும்பாலும் தமிழ்நாட்டுல எதுக்கு பயன்படுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் விழுக்காடு மக்கள் எந்ததுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இட்லிக்கு தான் பயன்படுத்துறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மாவுகள் இருக்கிறதால இதை பார்த்தீங்கன்னா இந்த வகை அரிசியை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இட்லிக்கு தான் பயன்படுத்துவாங்க. விவசாயிகளும் அதிகப்படியான பயிர் பண்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த adt முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக ஈல்டு தரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய நடுத்தர விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த adt முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை அதிக விவசாயிகள் விரும்பி பயிர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதில் எந்த அடி உரம் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு ஸோ என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய பேருட்டு சத்துக்களை எந்த உரமா கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல எந்தெந்த சத்துக்கள் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. நெல் வயலுக்கு முக்கியமான மூன்று வகையான சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இந்த சத்துக்களை உங்களுக்கு நெல் வயலுக்கு கொடுக்கணும். அடி உரமா எந்தெந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா ஒரு காணொலி பார்த்துருவோம். உர மேலாண்மையில ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஏபி பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ இருந்து ஒரு நூறு கிலோ வீதம் கொடுக்கலாம். அதுவே நீங்க ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் அளவு தான், எழுபத்தஞ்சு கிலோ டு நூறு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். நீங்க குரோமர் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாவே கொடுக்கலாம். அதில் பாத்தீங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட்டும் அதிகம், பாஸ்பரஸ் கண்டென்ட்டும் அதிகம். அது ஐம்பது கிலோல இருந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ கொடுக்கலாம். எஸ்எஸ்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல பாஸ்பரஸும் பிளஸ் சல்ஃபரும் இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உரமாக கொடுத்தே ஆகணும். நீங்கள் நூறு கிலோலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கம்மியாக வரும். ஆடுதுறை முப்பத்தி ஐந்து ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ வயது பார்த்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து நூற்றி அஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ இது வந்து குறுகிய கால ரகம் தான். ஸோ அதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் நாற்று விட்டு நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நேரடி நெல் விதைப்பு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ இருந்தால் போதுமானது. நெல் நாத்து விட்டு பதினெட்டு முதல் இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நட்டணும். குறுகிய கால ரகம்ன்றதால நீங்க இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து உங்களுக்கு ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த adt முப்பத்தைந்து சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகம். முப்பது கிலோ விதை நெல்லின் விலை எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ எழுபத்தாறு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடமாகட்டும் இல்லை தனியார் விற்பனையாளர்களாகட்டும் ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கராவுக்கு நாற்பது மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நம்மளுக்கு சாலிடா மகசூல் கிடைக்குது.
இது ஒரு அணுகுடே போதும் உங்களுக்கு இதுக்கு. ஆ,
ஸோ இந்த பண்புகள் இருக்கிறதால இயற்கையாகவே இது ரொம்ப நல்லாவே இருக்கிற நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம். ஸோ அதில் வரக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், தண்டு துளைப்பான், இலை சுருட்டு, இது மூன்றும் பார்த்தீங்கன்னா அது மேஜரா வரும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இது மிதமான நோய் எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குண்டு நெல் ரகம். இந்த குண்டு அரிசியை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா இட்லிக்காகவே பயன்படுத்துறாங்க, இட்லி மாவுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மாவுகள் வரும், அதனால இட்லிக்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இது சாப்பிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா சாப்பிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே மோட்டாவான அரிசியா இருக்கும், குண்டு குண்டா இருக்கும். அதனால தான் இதுக்கு குண்டு அரிசினே பேரு. அது மட்டும் இல்லாம இதனோட உயரம் எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று அடியிலிருந்து நான்கு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை உண்டியது இயற்கையாகவே. அதனால பாத்தீங்கன்னா நிறைய சாயும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க முத்தன நாத்தா நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷார்ட்டா தான் வரும்.
இந்த இதோட ஸ்டாப் பண்ணிட்டு போய் எடுத்துன்னு வரவா?
நீங்க இளநாத்தே நட்டுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு அடிக்கு மேலதான் வரும்.
இதோட ஸ்டாப் பண்ணிட்டு
அது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா அதிக மகசூல் தரும் நெல் பட்டியலில் இது ஒரு முதலிடமாவே இருக்குதுங்க.
ஆ கப் போட்டு மேலே விட்டு வரேன்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை முப்பத்தி ஏழு சொல்லக்கூடிய நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் அதிக தரக்கூடிய ஒரு நெல் ரகமா விளங்கிட்டு இருக்கு.
அது ரொம்ப ரொம்பிச்சு.
அது மட்டும் இல்லாம இது எப்பெல்லாம் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பருவங்கள்ல பயிர் பண்ணலாம், பின் சம்பாவில பயிர் பண்ணலாம், தாளடிகளுக்கு பயிர் பண்ணலாம். சோ மூன்று பருவத்திற்கும் சிறந்த நெல் ரகம். சோ எதுல அதிகப்படியான மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளடிகளுக்கும் பின் சம்பாவுக்கும் ரொம்பவே மகசூல் அதிகமா தரும். இந்த சித்திரை வைகாசின்னு சொல்லக்கூடியதுல அதிக மகசூல் எதிர்பார்க்கலாம். உர செலவு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு ரொம்பவே கம்மியாவே வரும். ஸோ நீங்க எத்தனை உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைக்கும் பருவத்துல பதினஞ்சாம் நாள் டு ஒரு நாற்பது நாளுக்குள்ள கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அந்த உரமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ பூக்கும் பருவத்துல ஒரு உரமும் கொடுப்போம். ஸோ அந்த ரெண்டு உரம் கொடுத்தாவே போதும் உங்களுக்கு. அதுக்கு மேல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புகையான இலை சுருட்டு குலை நோயும் வந்துடும். அதனால நீங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா உர செலவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. அது மட்டும் இல்லாம நடுத்தர விவசாயிகள் அதிகப்படியாக விரும்பி பயிர் பண்ண ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏடிடி முப்பத்தி ஏழு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய விலைவாசியில பார்த்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழு எவ்வளோ வித்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்கு. கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தாறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வித்துட்டு இருக்கு. ஆர்என்ஆர் அப்படி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிறந்த விலைவாசி தான். ஸோ இந்த அளவுக்கு விலைவாசி வித்தாவே போதும், நீங்க நல்ல லாபம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எவ்வளோ வித்துருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழு அப்படி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா வரைக்கும், கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும், ஆர்என்ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூறுவா எட்நூத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு விலைவாசிகள் வித்துட்டு தாங்க இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விலை வத்தி விலைப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு ரேட்டு தாங்க போயிட்டுருக்கு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போகும், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்பில் இந்த நெல் ரகத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ நேரடி நெல் விதைப்பில் சிறப்பான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி இடத்தை பிடிச்சிருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த adt முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த குண்டு நெல் ரகம் நிறைய நடுத்தர விவசாயிகள் விரும்பி பயிர் பண்ணுற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த adt முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த வீடியோ இந்த நெல்லை நீங்கள் ட்ரம் சீடர் மூலியமாக நேரடி நெல் விதைப்பு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த கார்னர் இருக்க வீடியோவை பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் களை மேலாண்மை ஒரு நெல் வயலுக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ களை மேலாண்மையில எந்த களைக்கொல்லி போடணும்னு சொல்லிட்டு நிறையவே டவுட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேல் லெஃப்ட் சைடில் மேலே அந்த கார்னர் இருக்க வீடியோ பாருங்க. ஸோ பதினஞ்சாவது நாள் நீங்கள் நடவு நட்டு பதினஞ்சாவது நாள் எந்த உரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, எந்த நுண்ணூட்ட கலவை போடணும், எந்த குருணை போடணும், எந்த தூர்க்கட்டும் குருணை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம ரைட் சைடில் இந்த கார்னர் இருக்க வீடியோவை பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நெல் பூ பூக்கும் பருவத்தில் நீங்கள் எந்த உரம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட்டு. ஸோ நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா ப்ளஸ் பொட்டாசும் கலந்து போடுறாங்க. ஸோ நீங்கள் யூரியா அந்த காலகட்டத்தில் யூரியா போட வேணாம், நீங்கள் அமோனியம் சல்பேட் ப்ளஸ் பொட்டாஸ் போடுங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மேலே இருக்கிற அந்த வீடியோவை பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு புரிதல் கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்பில் எந்த நெல் ஒரு தனி இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா adt முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த குண்டு நெல் தாங்க ரொம்பவே மகசூலியும் அதிகமாக இருக்கும். நெல் வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பில் ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடுதுறை முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் ஒன்றில் இருக்குங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறந்த நெல் ரகம். பர்சனலாக இல்லை விவசாயிகள்கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த adt முப்பத்தேழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சாயிலை எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைமாச்சும் நீங்கள் மாட்டு தொழு உரம் கொடுக்கணுங்க. மேக்ஸிமம் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு டன் வீதம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எர்த் வார்ம்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான ரசாயன உரங்களை போடுறதை தவிர்த்துட்டு நீங்கள் இயற்கை உரங்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் பிளான்ட் பூஸ்ட் கிரீன் கலர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்ட சத்துக்களை நீங்கள் கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் சாயில் செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொழு உரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். தொழு உரத்தை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த வகையிலும் பயிர் பார்த்தீங்கன்னா உட்காராமல் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்ரூவ் பிளான்ட் ஹெல்த், அதாவது மாதிரி பிளான்ட்டை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த பருவத்தில் நீங்கள் எந்த மாதிரி பயிர் பண்ணணுன்றதை, எந்த மாதிரி உரம் கொடுக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ரெடியூஸ் டிசீஸ், அதாவது நீங்கள் புழுக்கள், அந்த பூச்சிகள், அந்த இலை சுருட்டு புகையான் இந்த மாதிரி நோய்கள் வராத வண்ணம் நீங்கள் பயிர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நுணுக்கத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நீங்கள் ப நெல் பயிரில் நல்ல லாபம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.
இந்த ஒரு அண்ணன் கூட போதும் போல இருக்குது இதுக்கு. ஆ.
அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன்.